அண்மைச் செய்தி. தமிழகத்தில் ஜனவரி இருபத்தைந்து முதல் ஐந்து நாட்களுக்கு வறண்ட வானிலை நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் ஜனவரி இருபத்தைந்து முதல் ஐந்து நாட்களுக்கு வறண்ட வானிலை காணப்படும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முப்பத்து ஒரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆகாஷ். ஆகாஷ், இப்ப தமிழகத்துல வெப்பம் அதிகரிக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்காங்க. கூடுதல் தகவல்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று மற்றும் நாளை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளை லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதாவது தமிழகத்தில் இந்த வடகிழக்கு பருவமழையானது கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி அன்று முடிவடைந்தது. இதன் காரணமாக தமிழகத்தில் மழை என்பது தற்போது இல்லாத நிலை என்பது இருக்கிறது. அதே போல வறண்ட நிலையே கடந்த ஒரு வாரமாக நிலவி வருகிறது. அதே போல இன்று மற்றும் நாளை தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. அதே போல வருகிற ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த நான்கு நாட்கள் தமிழகத்தில் அதே போல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே போல சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதே போல அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே போல அதிகபட்ச வெப்பநிலை என்பது முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழகத்தில் தற்போது மதிய வேளைகளில் வெயில் என்பது தற்போது வாட்டி வதைக்க தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் தற்போது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தொரு டிகிரி செல்சியஸ், அதே போல இரவு நேரத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆகாஷ்.